சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்போதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் 8வது ஊதிய குழுவில் முக்கிய மாற்றங்கள் வரக்கூடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக பாத்தீங்க அப்படின்னா லெவல் 1 முதல் 6 வரை உள்ள ஆரம்ப ஊதிய நிலைகளில் உள்ள ஊழியர்களுக்கு பெரிய நன்மை ஏற்படும் வகையில் புதிய மாற்றங்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதில் லெவல் 1 மற்றும் 2 இணைத்து புதிய ஒரு லெவல் உருவாக்கப்படும். அதோடு லெவல் 3, 4, லெவல் 5, 6 ஆகியவை ஒன்றிணைக்கப்படலாம் என சாத்தியங்கள் உள்ளன. இந்த ஒருங்கிணைப்பு மூலமாக தற்போது ரூபாய் 18,000 அடிப்படை ஊதியம் பெறும் லெவல் 1 ஊழியர்கள் மற்றும் ரூபாய் 19,900 பெறும் லெவல் 2 ஊழியர்கள் ஒரே தளத்தில் உள்ள புதிய லெவலில் இணைக்கப்படுவார்கள். இதன் அடிப்படையில் திருத்தப்பட்ட சம்பள அமைப்பின் கீழ் குறைந்தபட்ச ஊதியம் 51,480 உயர வாய்ப்புள்ளது. இது ஊழியர்களின் மொத்த வருமானத்தின் கணிசமான உயர்வை ஏற்படுத்தும். மேலும் லெவல் 3 மற்றும் 4 இணைக்க திட்டமிட்டால் அந்த தொகுப்பில் உள்ள ஊழியர்களுக்கு 72,930 வரை திருத்தப்பட்ட சம்பளம் நிர்ணயிக்கப்படலாம். மேலும் லெவல் 5 மற்றும் 6 ஒருங்கிணைத்தால் 2.86 ஃபிட்மென்ட் ஃபேக்டர் அடிப்படையில் ஊதியம் ரூபாய் 1,01,244 வரை உயரக்கூடிய வாய்ப்புள்ளது. இதற்காக ஊழியர் சங்கங்கள் அரசுக்கு பல பரிந்துரைகளை சமர்ப்பித்துள்ளன. இந்த திட்டங்கள் முழுமையாக அமலுக்கு வந்தால் 7வது ஊதிய குழுவின் முரண்பாடுகள் தீர்ந்து மூன்றாம் நிலை பணியாளரின் நிதிநிலை மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய சம்பள பணிநிலைகள் ஊழியர்களுக்கு நீண்டகால நிதி பாதுகாப்பையும் தொழில் முன்னேற்றத்தையும் உறுதி செய்யும். ஓய்வூதியதாரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, 8வது ஊதிய குழுவின் காரணமாக ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதிய உயர்வு கிடைக்கும். 8வது ஊதிய குழு பரிந்துரைக்கும் ஃபிட்மென்ட் ஃபேக்டரின் அடிப்படையில் ஓய்வூதியதாரர்களின் உயர்வு பணிபுரியும் ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது.
அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓய்வூதியம் வாங்குபவர்களுக்கு மத்திய அரசின் 2 புதிய அறிவிப்பு வெளியாகி இருக்குங்க. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பென்ஷன் வாங்குவோர் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி இந்த வீடியோல கூடுதல் விவரங்கள் என்னென்ன அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். பென்ஷன் வாங்குவோருக்கு 2 முக்கியமான அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி முதலாவது அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பென்ஷன் வாங்குவதற்கான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் நவம்பர் மாதம் 845 நகரங்களில் நடத்தப்பட்ட டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் முகாம்களில் 1.62 கோடி பேர் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் சமர்ப்பித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு நாடு முழுவதும் 1800க்கும் கூடுதலான மாவட்டங்கள், நகரங்கள், சிறு நகரங்களில் நவம்பர் 1 முதல் 30 வரை இந்த டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் முகாம் நடத்தப்பட உள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை மத்திய அரசு ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக கடந்த ஜூலை 30ஆம் தேதியன்று ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் இந்த முகாம்கள் குறித்த விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த முகாம்கள் ஓய்வூதியம் வழங்கும் வங்கி கிளைகள், அஞ்சலக பேமெண்ட் வங்கிகள், ஓய்வூதியதாரர்கள் நல சங்கம், தொலைத்தொடர்புத்துறை, ரயில்வே, தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம், இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம், பாதுகாப்பு துறையின் தலைமை கணக்கு அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளுடன் இணைந்து நடத்தப்பட உள்ளன. இரண்டாவது அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு விதிகளின்படி 80 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட ஓய்வூதியம் பெறுவோர் முன்னதாக தங்கள் வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்க ஒவ்வொரு ஆண்டும் வங்கிக்கு செல்ல வேண்டும். ஆனால் இப்போது வீட்டிலிருந்து ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். இதற்காக ஓய்வூதியம் பெறுவோர் இந்திய அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளமான jeevanpramaan.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவல் உங்க அனைவருக்குமே மிகவும் பயனுள்ள தகவலா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.